My dear parents, teachers and educationists, we are discussing about multiple intelligence. Howard Gardner's multiple intelligence. கூடுமான வரையில் சிம்பிள் எக்ஸாம்பிளோடு நான் சொல்லிட்டு வரேன். அதாவது என்ன சொன்னேன் நான், ஒரு மயிலை அது மயிலுன்னு நம்ம பாவித்து அதுக்கு உண்டான ட்ரைனிங் கொடுக்கணும். ஒரு மான் இருக்குன்னா அந்த மானால் வேகமாக ஓட முடியும், அதுதான் அதனுடைய தன்மை, அதை டெவலப் பண்ணணும். ஒரு குயில் இருக்குன்னா அந்த குயிலுடைய குக்கு சிங்ஸ், அந்த ஒரு குயிலுன்னு தெரிஞ்சுட்டு அதுதான் அவங்கள்ட்ட எதிர்பார்க்கணும். இதுதான் கான்செப்டே. அதை விட்டுட்டு நம்ம ஒரு 5 சப்ஜெக்ட் வச்சு 5 சப்ஜெக்ட்டும் ஒவ்வொன்றுத்துக்கும் 100 மார்க்குன்னு சொல்லிட்டு எல்லாரையும் ஒரே தட்டில் வச்சு பார்க்கும் பொழுது தப்பு. அதை பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு வரேன். ஆனால் நம்ம எஜுகேஷன் சிஸ்டம் அப்படி தான் இருக்குது, அதுலேருந்து வெளியில் வர முடியாது. அது மாறுற வரையில் ஒருவேளை நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசி அப்படின்னு வரும்பொழுது ஒருவேளை அதை மாற்றுவாங்களோ என்னமோ தெரியல, மாற்ற போகிறாங்கன்னா அந்த பாலிசி கைட்லைன் சொல்லுது. இப்போ நான் என்ன பேச போகிறேன், body kinesthetic intelligence. Body kinesthetic intelligence இதில் நான் டெஃபினேஷன் போட்டிருக்கேன் பாருங்கள். Sensitive to activity, athletics and physical gesture, playing, touching, feeling, right? இதில் இருக்கவங்க ஒரு பெரிய ஸ்போர்ட்ஸ் பீப்புளாக வந்துடுவாங்க, டான்சர்ஸாக வருவாங்க. ஏன்னா அவங்க உடம்பை வைத்து கொண்டு தான் இந்த ஆற்றலை வெளியில் கொண்டு வர முடியும். ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்த ஒரு உண்மை நிகழ்ச்சி, ஒரு பெரிய கிரிக்கெட்டர், அது யாருன்னு கடைசியில் சொல்கிறேன். அந்த பெரிய கிரிக்கெட்டருக்கு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரும்பொழுது கிரிக்கெட்டில் ஆர்வம், அதுவும் பவுலிங்னா ரொம்ப ஆர்வம். அவர் பெரிய ஒரு பள்ளிக்கூடம் சென்னையில், அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறாரு. அவர் எப்படியோ அவங்க அப்பா அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி என்னை கோச்சிங் சேர்த்து விடுன்றாரு. அந்த கோச்சிங் சேர்த்து விடுறாங்க. அதில் தான் அவருக்கு ஆர்வமே. அவங்க அந்த கிரிக்கெட்டருடைய அம்மாவை நான் சந்தித்தேன், அவங்க குடும்பம் எனக்கு தெரியும் எனக்கு. அந்த அம்மா சொன்னாங்க, எப்படி அந்த குழந்தை வளர்ந்தாங்க, நல்ல மழை பெய்யுது அப்படின்னா அன்னைக்கு அந்த கோச்சிங் இருக்காதான், இந்த ஜன்னலை அப்படி பிடிச்சிட்டு ஒரே அழகா மாதிரி வச்சு போனான் ஃபேஸ் அந்த குழந்தை. ஐயோ மழை பெய்யுதே, என்னால் கிரிக்கெட் ஆட முடியலையே, கோச்சிங் போக முடியலையே அப்படின்ட்டு. அந்த சாயந்தரம் முடிஞ்ச உடனே, ஸ்கூல் முடிஞ்ச உடனே வந்து மறுபடியும் இந்த ஒயிட் அண்ட் ஒயிட் போட்டுக்கிட்டு அந்த ஷூவை போட்டுக்கிட்டு எப்படான அந்த கோச்சிங்க்கு போகும் என்ற ஒரு வெறி. ஏன் அந்த குழந்தைக்கு இந்த பாடி கனெஸ்தட்டிக் இன்டெலிஜென்ஸ் தன்மையாகவே இயற்கையாகவே அமைஞ்சிருக்கு.
நான் ஒரு நாளைக்கு அந்த பள்ளிக்கூடத்துக்கு போயிருந்தேன். அந்த கல்வியினுடைய நிறுவனர் அந்த பிரின்சிபல் ரூமில் உட்காந்துருந்தாங்க. அப்போது அந்த பிரின்சிபல் யாரை நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க பேரண்ட்ஸ் எல்லாம் வெளியில் வெயிட் பண்ண வச்சுருந்தாங்க. அந்த நிறுவனர் ஏன் அவங்கெல்லாம் வெயிட் பண்ணுறாங்கன்னா, அவங்கெல்லாம் சரியாக நம்ம எதிர்பார்க்குற மார்க் வாங்கலை, அதனால் கால் பேரண்ட் கேஸு அப்படின்னு சொன்ன உடனே ஒன்றா பார்த்துட்டே வராங்க. அப்புறம் இந்த ஸ்டூடெண்ட் வராரு, இந்த இப்போ கிரிக்கெட்டராக சொல்கிறேன்னா வேர்ல்ட் கிளாஸ் கிரிக்கெட்டராக. அவர் வரும்போது அந்த நிறுவனர் கேட்குறாங்க, ஏன் நீ மார்க் வாங்கலை அப்படின்ட்டு. அவர் தைரியமாக சொல்கிறாரு, நோ, நான் I want to play cricket. அப்படியா, உன் எய்ம் என்ன? ஐபிஎல்ல விளையாடணும் அப்படின்ட்டு. இப்போ எங்கெங்கெல்லாம் விளையாடிட்டு இருக்க? ஃபஸ்ட் கிளாஸ் டோர்னமெண்ட்லாம் சொல்கிறாரு. உடனே அந்த நிறுவனர் சொல்கிறாரு அந்த பேரண்ட்டை பார்த்து, இவனை கிரிக்கெட்டில் செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையனுண்ட, இந்த பாரு 60 மார்க் மேலே நீ வாங்கக்கூடாது, உன்னுடைய எனர்ஜி ஃபுல்லாக உன் கிரிக்கெட்டில் நீ செலுத்து அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பிரின்சிபல் கேட்குறாங்க, என்னங்க இப்படி சொல்கிறீங்களேன்னா, இல்லை இவர் ஒரு காலத்தில் ஒரு பெரிய கிரிக்கெட்டராக வருவான் அப்படின்றாங்க. அது வேறு யாரும் இல்லை, அஸ்வின் ரவிச்சந்திரன். எதுக்காக இதை நான் எக்ஸாம்பிள் நான் கொடுக்குறேன் அப்படின்னா, நம்ம குழந்தைகளுக்குள்ள ஒரு ஆற்றல், இயற்கையாகவே இருக்கக்கூடிய ஒரு ஆற்றல் நம்ம வெளி உலகத்துக்கு கொண்டு வரக்கூடிய ஒரு பொறுப்பு பெற்றோர்களுக்கு இருக்கிறது. நான் அடிக்கடி சொல்வேன், நம்ம குழந்தை கடவுள் நமக்கு கொடுத்த வரம். நன்றாக வளர்க்கப்பட்ட குழந்தைகள் கடவுளுக்கு நாம் செலுத்தக்கூடிய நன்றி கடன். இந்த கிரிக்கெட்டரை பற்றி எதுக்காக சொன்னேன்னா, அந்த பள்ளிக்கூடம் பத்மா சேஷாதிரி, சென்னையில் இருக்கக்கூடிய பத்மா சேஷாதிரி பள்ளிக்கூடம், அந்த நிறுவனர் வேறு யாரும் இல்லை, டாக்டர் மிஸ்ஸஸ் YGP, காலம் சென்ற doctor Mrs YGP, the role model educationist. அதே போன்று ஒவ்வொரு துறையாக நம்ம பார்க்கலாம். அந்த ஒரு இன்டெலிஜென்ஸை சரியான நேரத்தில் இனம் கண்டுகொண்டு பள்ளிக்கூடம், பெற்றோர்கள், இந்த மாணவர்கள் சேர்ந்து அதை நம்ம ஒரு கூட்டு முயற்சியாக செய்யணும். ஆனால் அதே ஒரு ரிஸ்க்கும் இருக்கிறது. என்ன ரிஸ்க்கு இருக்கிறது என்றால், ஒருவேளை கிரிக்கெட்டில் அந்த ஸ்டூடெண்ட் வரலைன்னா அப்போ படிப்புக்கு படிப்பும் போச்சு, அந்த கிரிக்கெட்டும் வரலை என்ற ஒரு ரிஸ்க் இருக்கிறதா இல்லையா? ஆனால் எதில் ரிஸ்க் இல்லை? இப்போ இன்ஜினியரிங் படிக்கிறாரு, இல்லை டாக்டருக்கு படிக்கிறாரு, முழு மனதோடு படிக்கலைன்னா இன்ஜினியரிங்கில் குறைவாக தான் மார்க் வாங்குவாங்க. குறைவாக மார்க் வாங்கினா நல்ல வேலை கிடைக்காதான் கிடைக்காது, ரைட்? எதில் இல்லை, எல்லாத்துலேயும் இருக்கிறது. எப்படி ஒரு திறமையை எடுத்துக்கொண்டு அதில் நான் இன்ஜினியர் ஆகணும், டாக்டர் ஆகணும், IAS ஆகணும்னு 15 ஆண்டுகள் உழைக்கிறோமோ, அதே போன்றுதான் இந்த மல்டிபிள் இன்டெலிஜென்ஸும் நம்ம புரிந்து கொண்டு நம்முடைய குழந்தைகளுடைய ஆற்றலை நம்ம ஒரு வடிகால் போட்டு கொடுக்கணும். அடுத்த இன்டெலிஜென்ஸ் பற்றி அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.